வினா, குகைவாசிகளது வர சூரத்துல் கஹஃப், சூரத்துல் கஹஃபை எங்களுக்கு குறிப்பிடலாம். அடுத்தது நாங்கள் Islam பாடத்திலே வரக்கூடிய ஒரு வினா, அர்கானு நிக்காஹ், நிக்காஹுடைய ருக்குன்கள், தூண்கள், அடிப்படைகள். எனவே நாங்கள் வலி என்று பார்க்கின்றோம், மணமகள், மண மணமா மணவாளன், மணவாளி. அடுத்தது நாங்கள் பொருத்தப்பாடு பார்த்து இது திருமணத்துக்கு அடிப்படையாக வரக்கூடிய அந்த ருக்குன்கள், தூண்கள். எனவே நாங்கள் இந்த திருமணத்தின் விதிமுறைகள் அல்லது திருமணத்தின் அடிப்படைகள் என்று இந்த இடத்தில் எழுதினால் போதும். அர்கான் நிக்காஹ் என்றால் திருமணத்தின் அடிப்படைகள். மிக ஓலவலுக்கு வரக்கூடிய மிக இலகுவான வினாக்களை தான் நாங்கள் இப்போ பார்க்கின்றோம். பொதுவாக இப்பொதுவான வினா தொகுப்பு என்றதால் தான் நான் அனைவருடைய கருத்திலும் ஓ லெவல், ஏ லெவல் என்று அடிப்படையில் அந்த வகையிலே நூற்றி பத்தாவது வினா, நூற்றி பத்தாவது வினாவிலே நாங்கள் பார்க்கின்றோம் அல் ஆரியா. ஆரியா என்றால் இரவல் வழங்குதல். அல் ஆரியா என்றால் இரவல் வழங்குதல். இது ஒரு பொருளாதார பாடம், இஸ்லாமிய பொருளாதாரத்திலே வரக்கூடிய இரவல் வழங்கல் ஆரி அல் ஆரியா என்று குறிப்பிடுகின்றோம். ஹதீஸ் கிரந்தங்களில் ஜாமியு என்பது ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம். ஜாமியு தலைப்பு அடிப்படையிலே, தலைப்பு வாரியாக தொகுக்கப்பட்ட தஃப்சீர் ஹதீஸ்கள் தலைப்பு அடிப்படையில் தொகுக்கப்பட்டுள்ளது. தலைப்பு நான் குறிப்பிட்டோம், ஜிஹாத் என்றால் ஜிஹாத் கீழ் கிதாபுல் ஜிஹாத் பாப், அதனுடைய பிரிவுகள் பாப் என்ற அடிப்படையில் வரும். தலைப்பு அடிப்படையில் தொகுக்கப்பட்டது ஜாமியு. அடுத்ததாண்டாவது திருமண ஒப்பந்தத்தை குறிக்கும் பதம் அக்குத். அக்குத் என்றால் திருமண ஒப்பந்தத்தை, அக்குத் அக்குத் என்று குறிப்பிடுவது திருமண ஒப்பந்தத்தை குறிக்கின்றது. நூற்றி பதிமூணாவது விவசாய பங்குடைமையை குறிக்கும் பதம். விவசாய பங்குடைமையை குறிக்கும் பதம் முசாரா. நாங்கள் முதாரபா பார்த்தோம், முஷாரிக் முஷாரகா பார்த்தோம். இப்போது விவசாய பங்கு, விவசாயம் செய்யும் போது இருவர் சேர்ந்து பங்குடைமை அடிப்படையிலே விவசாயத்தை செய்யும் போது குறிப்பாக அதற்கு முசாரா என்று குறிப்பிடப்படுகின்றது. சத்திய முறிப்புக்கான ஒரு கஃபாரா நூற்றி பதினாலு. சத்திய முறிப்புக்கான கஃபாரா சூரத்துல் மாயிதால வரக்கூடிய எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே வரக்கூடியது. யமீன் நாங்கள் குறிப்பிட்டோம் சத்தியத்தை. சத்தியத்தை முறித்தால் அதற்கு கஃபாரா கொடுப்பது நூறு ஏழை பத்து ஏழைகளுக்கு உணவு அளிப்பது அல்லது ஆடை வழங்குதல், ஒரு அடிமையை விடுதலை செய்தல், இவைகள் முடியாவிட்டால் இங்கு சுட்டிக்காட்டுகின்றது. தவணை வியாபாரம் இங்கு சுட்டிக்காட்டுகின்றது. தவணை வியாபாரத்தை இங்கு வட்டி அடிப்படையில் அமையும் போது அது ஹராமாக்கப்படும். தவணை அடிப்படையிலே வியாபாரம் பை தக்சீர் என்று குறிப்பிடுகின்றது. தவணை வியாபாரத்தை பை உல் முஅஜ்ஜல்.
அடுத்ததாக நாங்கள் நூற்றி பதினாறாவது நூற்றி பதினாறாவது வினாவிலே ஏஜாதுல் குர்ஆன் அல் குர்ஆனின் அற்புதம். எங்களுக்கு தெரியும் குர்ஆன் குர்ஆன் என்றது ஒரு மிரக்கல், ஒரு அற்புதம் அற்புதம் அறிவியல் ரீதியான அற்புதம், சமூகத்தை ஆக்கக்கூடிய சமூக உருவாக்க ரீதியான அற்புதம். அதே போன்று நாங்கள் அதனுடைய உள்ளத்துக்கு தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதம். இவ்வாறாக எங்களுக்கு மூன்றாக பிரித்து அல்லது பல மாதிரி இதனை எங்களுக்கு பொதுவாக இஜாதுல் குர்ஆன் என்றால் இந்த இடத்திலே உங்களிடத்திலே கேட்பது என்ன அற்புதம். அடுத்ததாக இமாம் புகாரி இமாமும் இமாம் முஸ்லிம் இமாமும் அங்கீகரித்த ஹதீஸ்கள். சாதாரணமான சிறிய ஒரு வினா, முத்தஃபக்குன் அலை, இருவரும் அங்கீகரித்தால் முத்தஃபக்குன் அலை. எனவே நூற்றி பதினேழாவதுக்கு இமாம் புகாரியும் முஸ்லீமும் அங்கீகரித்த ஹதீஸ்கள் முத்தஃபக்குன் அலை. நூற்றி பதினெட்டாவது நூற்றி பதினெட்டாவது வினா, அஹ்லுல் ஹதீஸ் அஹ்லுர் ராயி சட்ட மரபை தோற்றுவித்தவர்கள். அஹ்லுல் ஹதீஸ் அஹ்லுர் ரஹி ரஹி இந்த சட்ட மரபை ஹதீஸ் அஹ்லுர் ரஹி ரஹி இந்த சட்ட மரபை தோற்றுவித்தவர் அபு ஹனிஃபா, இமாம் அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லா அவர்கள் தான் இந்த மரபை தோற்றுவித்துள்ளார்கள். அடுத்ததாக நாங்கள் நூற்றி பத்தொன்பதாவது அஹமத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லா திரட்டிய ஹதீஸ் தொகுப்பு, ஹம்பல் ஹம்பலி மத்ஹப். எங்களுக்கு இலகுவாக உடல் புள்ளலுக்கு ஹம்பலி மத்ஹபை குறிப்பிடலாம். ஹதீஸ்களை ஒழுங்குபடுத்தி எழுத உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா நியமித்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா ஒரு அறிஞரை நியமித்தார் ஹதீஸ்களை தொகுத்து ஒழுங்குபடுத்துவதற்காக, முஹதீஸ் ஒருவரை. எனவே ஹதீஸ்களை ஒழுங்குபடுத்தி எழுத உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா நியமித்த முஹஸ்ஸின் முஹத்தீஸ் இமாம் ஷிஹாபுத்தீன் ஜுஹ்ரி, இமாம் ஷிஹாபுத்தீன் ஜுஹ்ரி என்ற ஹதீஸ் துறை வல்லுனர் இமாம் ஷிஹாபுத்தீன் ஜுஹ்ரி. எங்களுக்கு தெரியும் இரண்டாம் உமர் என்று நாங்கள் வர்ணிக்கக்கூடிய உமர் இப்னு அப்துல் அசீஸ் எட்டாம் கலிஃபா, உமையா ஆட்சியிலே வந்த ம முல்கியத் ஆட்சி பரம்பரை ஆட்சியிலே வந்த வந்தவர்களிலே உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஒரு விதிவிலக்கானவர். இவர் ஹிலாஃபத் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நீயத்திலே பல்வேறு வேலை திட்டத்திலே ஒரு குறுகிய காலத்தில் மூன்று வருட காலத்தில் அன்னளவு பொற்காலமாக மாறுவதற்கு வழிவகுத்தது. எனவே உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா அவருடைய ஆட்சி என்பது கட்டாயமாக நாங்கள் பார்க்க வேண்டிய எல்லா துறையிலுமே சிறந்து விளங்கிய ஒரு ஆட்சி. அதனால்தான் முஜத்தித், பூர்ணமான ஒரு முஜத்தித் என்று அவரை வர்ணிக்கக்கூடிய, சமூகத்தை புனர் நிர்மாணம் செய்தவர் என்றெல்லாம் கூறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர். அடுத்ததாக நாங்கள் நூற்றி இருபத்தி ஓராவது விடயத்திலே நாங்கள் நூற்றி ஓராவது நூற்றி இருபத்தொன்று வினா, ஹப்சா நாயகிக்கும் அல் குர்ஆனுக்கும் தொகுப்புக்கும் இடையிலான தொடர்பு. எங்களுக்கு தெரியும் அல் குர்ஆன் தொகுப்பு அபுபக்கர் அலி அல்லாஹ் அவர்களுடைய காலத்திலே உமர் அலி அல்லாஹ் யமாமா போராட்டத்திலே ஹாஃபில் அதிகமான ஹாஃபில்கள் மரணித்த அந்த சம்பவத்தினூடாக உமர் அலி கூற முதலிலே அபுபக்கர் அலி மறுக்க, பின்பு சமூகத்திலே அடிப்படையான ஒரு விடயம் சமூக பணி என்பதன் அடிப்படையிலே உமர் இப்னு அப்துல் அசீஸ் குர்ஆனை ஒன்று திரட்டும் பணியை மேற்கொள்கின்றார்கள். ஜெயித் இப்னு சாபித் அலியுடைய அவருடைய உதவியை எடுத்து. எனவே அந்த பின்னணியில் எங்களுக்கு தெரியும் ஹதீஸ் கலைக்கு தொண்ட ஹப்சா நாயகி அந்த பிரதியை ஒழுங்காக தொகுத்தெடுத்த பிரதியை ஹப்சா நாயகி அவர்களிடத்திலே தான், அவருடைய மனைவி ஹப்சா நாயகிடத்திலே தான் அபுபக்கர் அலி அவர்கள் பாதுகாத்து வைக்கும்படி அவரிடத்திலே தான் கொடுக்கின்றார்கள். எனவே ஹப்சா நாயகிக்கும் அல் குர்ஆனுக்கும் இடையான தொடர்பு முதல் பிரதியை பாதுகாத்தமை. அடுத்ததாக மாணவர்களே நூற்றி இருபத்தி ரெண்டாவது வினா, இரண்டாம் உமரால் ஹதீஸ் சேகரிக்க பணி சேகரிக்க சேகரிக்கப்பட்ட அந்த பணி மதீனா கவர்னராக இருந்தவர் யார்? நான் ஏற்கனவே குறிப்பிட்டோம், அப்து அபுபக்கர் இப்னு ஹஸ்ம், அப்துல் ரஹ்மான் அபு அப்துல்லா இப்னு ஹஸ்ம் அப்துல்லா இப்னு ஹஸ்ம் என்ற கவர்னர் தான் உமர் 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 இரண்டாம் உமரினால் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லா அவர்கள் அன்று கவர்னராக இருந்தவர். அப்துல்லா இப்னு பொறுப்பாக செயற்பட்டவர் ஷிஹாபுதீன் ஜுஹுரி. அடுத்ததாக நூற்றி இருபத்தி மூன்றாவது வினா, ஹதீஸ் கலைக்கு தொண்டாற்றிய இரண்டாம் உமர் தவிர்ந்த உமைய ஆட்சியாளர். உமைய ஆட்சியாளர்கள் பலர் பல பணிகளை செய்தார்கள். அப்துல் மலிக் பின் மர்வான் ஸ்திரப்படுத்துவதற்காக பாடுபட்டார்கள். ஆட்சி விஸ்தரிப்புக்காக வலித் இப்னு அப்துல் மலிக் பாடுபட்டார்கள். இவ்வாறு. ஆனால் இந்த ஹதீஸ் பணிக்கு என்று குறிப்பிடும் போது இந்த இடத்துல எங்களுக்கு முஆவியார் அலியை குறிப்பிடலாம். நூற்றி இருபத்தி மூணாவது ஹதீஸ் கலைக்கு தொண்டாற்றிய இரண்டாம் உமர் தவிர்ந்த உமையாட்சியாளர் என்றால் முஆவியார் அலி. எங்களை நாங்கள் இஸ்லாமிய நாகரிகம் உயர்த்தார் இஸ்லாமிய நாகரிகம் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு பொருத்தமான சில வினாக்களும் காணப்படுகின்றது. எனவே நூற்றி இருபத்தி நாலாவது நோன்பு பிடிக்க முடியாதவர் கொடுப்பது. நோன்பு பிடிக்க முடியாத வயோதிபத்திலே இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் பிடிக்க முடியாவிட்டால் இவர்கள் ஃபித்யா கொடுக்க வேண்டும். ஒரு ஏழைக்கு உணவளிப்பது ஒரு நாளைக்கு அல்லது ஒரு நேரத்துக்கு. பல கருத்துக்கள் காணப்படுகின்றன. நோன்பு பிடிக்க முடியாதவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பரிகாரம் ஃபித்யா. ரைட். நூற்றி இருபத்தி ஐந்தாவது வினா, உஸ்மான் அலி இடம் மக் மக்கள் குர்ஆனை ஓதுவதில் முரண்பட்ட விடயத்தை குறிப்பிட்ட சஹாபி. எங்களுக்கு தெரியும் உஸ்மான் அலி ஆர்மேனியா அசர்பைஜான் பகுதி அந்த அவர்கள் அவர்களிடத்திலே ஒரு முரண்பாடு வரப்பைத்து அந்த முரண்பாட்டுடைய அந்த விடயம் சம்பந்தமாக ஹுதைஃபாத்துல் யமானி என்ற சஹாபி அந்த செய்தியை எடுத்து வந்து உஸ்மான் அலி அவர்களிடத்திலே கூறுகின்றார்கள், குர்ஆன் ஓதுவதிலே எங்களுடைய முஸ்லீம்களுக்கு மத்தியிலே முரண்பாடு காணப்படுகின்றது, இது ஒரு பிரச்சனையாக மாறியுள்ளது என்ற விடயத்தை கூறி அதன் பிறகுதான் உஸ்மான் அலி அவர்கள் குர்ஆனை குர்ஆனுடைய ஒன்று திரட்டல் இரண்டாம் கட்டத்தை மேற்கொள்கின்றார்கள். எனவே மாணவர்களே, அந்த அதனால் தான் ஜாமியுல் குர்ஆன், குர்ஆனை ஒன்றுபடுத்தி சமூகத்தை ஒன்றுபடுத்தியவர் என்ற சிறப்பு பெயர் உஸ்மான் அலிக்கு கிடைக்கும். எனவே உஸ்மான் அலி அவர்களுடைய அவர்களிடம் மக்கள் குர்ஆனை ஓதுவதில் முரண்பட்ட விடயத்தை குறிப்பிட்ட சஹாபி ஹுசைஃபா அல் யமானி. ஹுசைஃபா அல் யமானி. நூற்றி இருபத்தி ஆறாவது Islam பாடத்தில் வரக்கூடியது ஷிர்கை நாங்கள் பல மாதிரி பிரிக்க, ஷிர்குல் அக்பர், ஷிர்குல் அஸ்கர். ஷிர்குல் அக்பர் என்று வரும்போது பெரிய வகை ஷிர்குகள், ஷிர்குல் அஸ்கர் சிறிய வகை ஷிர்குகள். அக்பரிலே தான் நாங்கள் நேரடியாக அல்லாஹ்வுக்கு பகரமாக ஒரு சிலையை வணங்குவது, அல்லது அஸ்கரிலே தாயத்து கட்டுதல், சகுனம் பார்த்தல், மந்திரித்தல், இது போன்ற பல விடயங்கள் எங்களுக்கு பார்க்கலாம். அதே மாதிரி தான் தெளிவான இணை வைத்தலை குறிக்கும் பதம் ஷிர்குல் ஜெலி, தெளிவான இணை வைப்பு. ஷிர்குல் ஹஃபி என்றால் மறைவான. எனவே நூற்றி இருபத்தி ஆறாவதுக்கு விடை ஷிர்குல் ஜெலி. ஏழாவது சொத்து பங்கீட்டில் ஆண்கள் பெண்களுக்கு இடையிலான விகிதம் மிஸ்ல ஹல்லில் உன்சேன். அதாவது நாங்கள் குறிப்பிடுகின்றோம் குர்ஆன் கூறக்கூடிய அடிப்படையிலே சொத்து பங்கீட்டில் ஆண்கள் பெண்களுக்கு இடையே விகிதாசாரம் இரண்டுக்கு ஒன்று, இரண்டுக்கு ஒன்று. சொத்து பங்கீட்டில் ஆண்கள் ஒருவர் ஒரு ஒரு தந்தைக்கு மூன்று கார் இருக்கும் என்று இருந்தால் ஆண் பிள்ளை ஒருவரும் பெண் பிள்ளை ஒருவரும் இருந்தால் ஆண் பிள்ளைக்கு இரண்டு காரும் பெண் பிள்ளைக்கு ஒரு காரும், ரெண்டுக்கு ஒன்று என்ற அடிப்படையிலே சொத்து பங்கீடு கொடுக்கப்படும். பல்வேறு காரணங்கள் காணப்படுகின்றன. ஆண்களுக்கான பொறுப்பு கூடிய ஒரு நிலை, எனவே அவர்களுக்கான சொத்து பங்கீட்டில் ஒரு அவர்களுடைய விகிதாசாரம் கூடுதலாக அமையப்பெற வேண்டும். அந்த அடிப்படையிலே இன்னும் பல காரணங்களால் இவ்வாறான ஒரு ஏற்பாடை அல்லாஹ் குர்ஆனிலேயே தெளிவாக கூறியுள்ளான். அடுத்ததாக நாங்கள் நூற்றி இருபத்தி எட்டாவது கைரு ராத்திபா என்றால் எங்களுக்கு தெரியும். ராத்திபா என்றால் சுன் ராத்திபா என்றால் தொடர்ந்து தொழுகைக்கு பிறகு வரக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றிய தொடர்ந்து செய்த சுன்னத்தான தொழுகைகள். எனவே நாங்கள் அதனை தொடர்ந்து செய்து வர வேண்டும். நாங்கள் பனிரெண்டு ரக்காயத்துகள் மாறி ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் தொழக்கூடிய அந்த தொழுகை. ஆனால் அதை தொடர்ந்து செய்யாமல் செய்யக்கூடிய சுன்னத்தானங்களைத்தான் நாங்கள் கைரு ராத்திபா என்று குறிப்பிடுகின்றோம். கைரு ராத்திபா என்றால் தொடர்ந்து நிறைவேற்றப்படாதவை.
நாங்கள் குறிப்பிட்ட ரமலானிலே சில சுன்னத்துகளை மேற்கொள்கின்றோம், வேறு ச சில சந்தர்ப்பத்திலே சுன்னத்தான தொழுகைகளை மேற்கொள்கின்றோம். வேறு அது போன்ற சுன்னத்தான தொழுகைகளை தொடர்ந்து நிறைவேற்றப்படாதவை கைரு ராத்திபா என்று குறிப்பிடலாம். அடுத்தது நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வினா, அல்லாவுக்கு நன்றி செலுத்த நிறைவேற்றும் சுஜூத். சுஜூதே மறதிக்காக சஜதா சஹு, சஜ சஜதா திலாவத் தொழுகையிலே சுஜூதுடைய ஆயத்து வந்தால் சஜதா ஷுக்கூர். இந்த இடத்துல விடை அல்லாவுக்கு நன்றி செலுத்த நிறைவேற்றும் சுஜூத் சஜதா ஷுக்கூர், நன்றிக்காக செய்யக்கூடிய சஜதா. நூற்றி முப்பதாவது அல் குர்ஆனை தொகுத்தெடுக்கும் பணி ஒப்படைக்கப்பட்ட நபித்தோழர். ஏற்கனவே நான் இந்த விடயத்தை குறிப்பிட்டேன், ஜெயித் இப்னு சாபித் அலி. அல் குர்ஆனை தொகுத்தெடுக்கும் பணி ஒப்படைக்கப்பட்ட நபித்தோழர் ஜெயித் இப்னு சாபித் அலி. இவர் நபி பத்ர் யுத்தத்திலே கைதிகளிடத்திலே அவர்களுடைய அறிவை கற்றுக் கொடுத்து விட்டு விடுதலை பெறலாம், பத்து பத்து பேருக்காவது படித்து கொடுத்து விடை விடுதலை பெறுங்கள் என்ற நபி அவர்கள் கூற்றின்படி அதிலே உருவாக்கப்பட்ட அன்றைய இந்த சமூகத்திலே எழுத வாசிக்க பழகிய ஜெயித் இப்னு சாபித் அலி சில மொழிகளை மூன்று நாட்களிலே படித்து ஒரு சிறப்பு தேர்ச்சி பெற்ற ஒருவராக மாறினார். இவரை வைத்துத்தான் அபூபக்கர் அலி அல்லாஹ் ஒப்படைத்து அந்த செயற்பாட்டை சாதித்தார்கள். எனவே ஜெயித் இப்னு சாபித் அலி அல் குர்ஆனை தொகுத்தெடுக்கும் பணி ஒப்படைக்கப்பட்ட நபித்தோழர். அடுத்ததாக நூற்றி முப்பத்தி ஓராவது முப்பத்தி ஓராவது வினாவை நாங்கள் பார்க்கின்றோம். உசூலுல் ஃபிக்ஹ் கலைக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் அளித்த சட்ட அறிஞர் யார் என்று இங்கே கேட்கப்பட்டுள்ளது. உசூலுல் ஃபிக்ஹ் கலைக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் அளித்த முதல் சட்ட அறிஞர் இமாம் ஷாஃபிஏ ரஹ்மத்துல்லா. இமாம் ஷாஃபிஏ ரஹ்மத்துல்லா. உசூல் ஹதீஸ் என்றால் உசூல் ஃபிக்ஹ், ஃபிக்ஹ் துறையின் அடிப்படைகள் சம்பந்தமாக பேசிய அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்த இமாம். அடுத்ததாக ஆலமுல் பர்சக், கபருடைய வாழ்க்கை. ஆலமுல் பர்சக் என்றால் கபருடைய வாழ்க்கை. இந்த மாணவர்கள் நிறைய படித்திருந்தாலும் இந்த அரபு சொற்கள் வரும்போது அவர்கள் சிரமப்படுவார்கள். தெரிந்த சொற்கள் கூட சில நேரம் மறதியாக அல்லது நினைவில்லாமல். எனவே இதிலே பரிச்சயம் பெற வேண்டும். ஆலமுல் பர்சக் என்றால் கபருடைய வாழ்க்கை. அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்றோம் நூற்றி முப்பத்தி மூன்றாவது ஐம்மத்துல் அர்பா. ஐம்மா ஐம்மத்துல் அர்பாண்டா அர்பாண்டா நான்கு நான்கு இமாம்கள். எங்களுக்கு தெரியும் நாலு கலீஃபாக்கள் தான் நீங்கள் குறிப்பிடுக, சரியா? ஐம்மத்துல் அர்பா நான்கு கலீஃபாக்களை இந்த இடத்திலே தலைவர்கள் நாலு கலீஃபாக்களை தான் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க. அடுத்தது நாங்கள் பார்க்கின்ற விடயம் என்னென்றால் கஸ்வா. கஸ்வா என்றால் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நபி அவர்களுடைய ஒட்டகை. நபி அவர்களுடைய ஒட்டகையுடைய பெயர் தான் கஸ்வா.
மவாலிகள் நாங்கள் பார்க்கின்றோம். மவாலிகள் என்போர் மவாலிகள் என்போர் எங்களுக்கு தெரியும் புதிதாக Islam த்தை ஏற்றோர். ஜிம்மிக்கள் என்றால் நாங்கள் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் Islam அல்லாதவர்கள் என்று பார்த்தோம். மவாலிகள் என்போர் புதிதாக புதிதாக Islam த்தை ஏற்றோர். இஸ்லாமிய நாகரிகத்திலே வரக்கூடிய சம்பந்தப்பட்ட வினா தான். ஹர்பிகள் என்றால் எங்களுக்கு தெரியும் தாருல் குஃபுர், தாருல் ஈமான். இதுகள் வார புள்ளல் இதில் தாருல் Islam என்றால் இஸ்லாமிய ஆட்சி நடைபெறக்கூடிய நாடுகள், சவுதி அரேபியா போல். தாருல் குஃபுர் என்றால் இலங்கை போல நாடு, இஸ்லாமிய ஆட்சி அல்ல. அப்போ இந்த இலங்கையிலேயே இந்த காஃபீரான Islam அல்லாத ஒரு ஆட்சி கீழே முஸ்லீம்கள் என்று வரத்தாலே பத்து வீதம் என்று எடுத்தால் சிறுபான்மை, அக்கல்லியூன் சிறுபான்மையர்கள். அப்போ இந்த இப்போ உதாரணமாக இஸ்லாமிய ஆட்சி ஒன்றுக்கு கீழே இருக்கும்போது Islam த்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறவங்க காஃபிர்கள் ஒரு குரூப் இருக்குன்னா அவங்களாம் ஹர்பிகள், அது Islam த்துக்கு எதிராக போராடுகிறார்கள். இஸ்லாமிய ஆட்சியின் கீழே ஒரு கட்டுப்பாட்டோட வாழ்க்கை புதிதாக Islam த்தை ஏற்றோர் மவாலிகள். சிறுபான்மையாக வாழ்க்கைக்கு சொல்லுவது அக்கல்லியூன், பெரும்பான்மையாக வாழ்க்கை ஜும்ஹூர். இப்படி நாங்கள் அடிப்படையான சில சொற்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது உண்மையிலே பிள்ளைகளுக்கு யூஸ்ஃபுல்லாக அமைகிற. எனவே அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு இப்போ நாங்கள் நூறுலேருந்து முப்பத்தஞ்சு வினாக்களை நாங்கள் இன்றைக்கு நாள் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இப்படி நாங்கள் ஒவ்வொரு முடியுமான அளவு நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். அப்படி எவ்வளோ நாங்கள் வினாக்களை அதிகமாக பார்க்கும் அந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த துறையில் Mcq வினாக்களில் நிறைய பரிச்சயம் கிடைக்கிற நிறைய பரிச்சயம் கிடைக்கிற அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு பரந்தோலோ இஸ்லாமிய வரக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்க இலகுவாக இருக்கும். அதே நேரம் நாங்கள் ஓ லெவல் பேப்பர்ஸ் டிஸ்கஷன் பண்ணுவோம். ஏ லெவலில் இஸ்லாமிய நாகரிகம் என்றால் பார்ட் ஒன் தனியாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அவங்க மாடல் பேப்பர் பத்து வருஷத்து பாஸ் பேப்பர் எடுத்து பார்ப்போம், மாடல் பேப்பர் எடுத்து பார்ப்போம். Islam பேப்பரும் அப்படித்தான். எனவே அது தனியாக செய்வோம். இந்த டியூட் ஒரு பொதுவான டியூட். எனவே இதில் இருக்க விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து எவ்வளோ இயலுமோ அவ்வளோ நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். எனவே அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் எங்களோட Smart education Tamil என்ற யூடியூப் சேனலினூடாக நாங்கள் உங்களை மாணவர்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எந்த இதுபோல் நிகழ்வுகளை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அதனூடாக நீங்களும் பயனடைங்கோ என்று கூறி முடித்துக்கொள்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.